அனைவருக்கும் வணக்கம். ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் தேசிய தலைவர் ஆர் பெரிசாமி பேசுகிற நண்பர்களே, நமது ஓட்டுநர்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு. மேலும் நமது ஓட்டுநர்கள் நிறைய பேர் வந்து சில கருத்துக்களையும் சில பிரச்சனைகளையும் என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் என்ஹெச்டின்னு சொல்லி ஒருத்தவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அது ஆல்ரெடி நீங்கள் தான் முன்னாடி எடுத்துகிட்டு போனீங்க, நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு தெரியும். நிறைய ஓட்டுநர்களுக்கு தெரியும் என்ஹெச்டியூ நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் அப்படிங்கிறத வந்து நம்ம ஓட்டுநர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும். அதில் ஒரு நிறுவனராக இருந்து இந்தியா முழுவதும் செல்லக்கூடிய நமது கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு தரணும், பாதுகாப்பு உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து நம்ம முன் வச்சு அந்த அமைப்பை வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முழுவதும் செயல்பாடுகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இதில் வந்து தங்கப்பாண்டி, தேனியை சார்ந்த தங்கப்பாண்டி டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன். நிறைய ஓட்டுநர்கள் வந்து கேட்டீங்க, டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனும் என்ஹெச்டியூ நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனும் ஒன்று தான் அப்படின்னு ஒரு பதிவு வந்து நாங்கள் ஒரே மா ஒன்று தான் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருந்தோம். அன்னைக்கு ஹைதராபாத் போகும்போது அந்த பதிவை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து தங்கப்பாண்டி அவருக்கு வந்து டிஎன் ஆல் டிரைவரில் வந்து நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் சொல்லி என்ஹெச்டி வந்து ஐடி கார்டு தரதா வந்து சொன்னதுனால நிறைய ஓட்டுநர்கள் போய் ஐடி கார்டு போட்டிருக்கீங்க. நம்ம ஓட்டுநர்களுக்கு எல்லாருக்கும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், என்ஹெச்டியூ என்பது யார் உருவாக்குனாங்க, அதோடைய அஃபிஷியல் மெயில் ஐடி யார்கிட்ட இருக்குங்கிறது தெரியும். நேஷ்னல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் தான் அதோடைய ஃபுல் மெயில் ஐடி. அந்த மெயில் ஐடி நம்ம முன்னாடியே வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. நமது ஓட்டுநர்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறது என்னன்னா, நிறைய ஓட்டுநர்கள் வந்து நிறைய சங்கங்கள் வந்து ஏமாற்றக்கூடிய சங்கங்கள் இருக்குது, இந்த சங்கத்தில் நாங்கள் போய் ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தான் முதல்ல யார் என்ன, அவங்களுடைய செயல்பாடு என்ன, செயல் திட்டம் என்ன, அந்த சங்கம் எப்படி உருவாக்குனாங்க, அதோடைய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறது இது எல்லாமே நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறது இல்லை. நம்மளுக்கு ஒரு ஐடி கார்டு இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி ஒரு சங்கத்தில் போய் இணையறீங்க. அந்த இணைஞ்சதுக்கு அப்புறம் அந்த சங்கத்துடைய முறைப்படி சந்தா, உறுப்பினர் சேர்க்கைக்கான தொகை, இது எல்லாமே கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் அதோடைய பொறுப்பில் போய் இருக்கிறீங்க, அப்புறம் ஏமாற்றம். இது யார் பக்கம் வந்து சொல்றதுன்னு தெரியல. ஓட்டுநர்களை ஏமாற்றக்கூடிய சங்கத்துடைய நிர்வாகிகள் மீது தவறு சொல்றதா, இல்லை ஏமாத்துறவன்னு தெரிஞ்சு போய் ஏமாறக்கூடிய ஓட்டுநர்கள் மீது தவறுன்னு சொல்றதா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் தெளிவாக நான் சொல்லிக்கிறேன், என்ஹெச்டியூ என்பது நம்ம முதல்ல நம்ம தான் அதை உருவாக்கணும். தங்கப்பாண்டி அவர்கள் தேனியை சார்ந்த தங்கப்பாண்டி, சவுந்தரபாண்டி, இது ரெண்டு. அந்த பேர்லயே எந்த பேர் உண்மைங்கிறது தெரியல. ரெண்டு பேரும் வந்து எது உண்மைன்னு தெரியல, அதை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க தங்கப்பாண்டி சவுந்தரபாண்டி அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம ஓட்டுநர்களுக்கு தெளிவாக நான் சொல்லிக்கிறது, டிஎன் ஆல் டிரைவருக்கும் இந்த நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் சொல்லக்கூடிய பேருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. முறைப்படி ஒரு சங்கத்தை ஒரு ட்ரேட் யூனியனாக பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து எவ்வளோ பெரிய கடினமான விஷயம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய செயல்பாடில் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு மாநிலமாக போய் ஒவ்வொரு விஷயங்கள் அதை பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எடுத்துகிட்டு போய் நிறைய ஃபார்மாலிட்டிஸ், நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு இந்தியான்னு பேர் வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அளவில் பதிவு செயல்படக்கூடிய சங்கங்களும் ஏகப்பட்டது இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு சங்கங்கள் வந்து தமிழக அளவில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ள பதிவாயிருக்கக்கூடிய சங்கங்கள். இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்துல இவ்வளோ சங்கங்கள் உருவாயிருக்கு அப்படின்னா அது தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு சங்கங்கள் உருவானதுல. இப்போ நம்ம ஓட்டுநர்களுக்கு தெளிவா ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களை ஏமாத்தணுங்கிற ஒரு நோக்கம் ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனுக்கு எப்பயுமே கிடையாது. ஏஐஎன்ஹெச்டியூ இது கிடையாது. ஒரு சங்கம் முறைப்படி பதிவு செஞ்சு சங்கத்தோடைய வங்கி கணக்கு வச்சு எப்போ அதற்கு வந்து அடையாள அட்டை வந்து விண்ணப்பங்களை வந்து மூவ் பண்றாங்களோ அந்த சங்கத்தை முழுமையா நம்பி நீங்க போகலாம். ஏன்னா ஒரு விஷயம், இன்னைக்கு தனிநபருடைய அக்கௌண்ட்ல வந்து செலுத்தக்கூடிய பணம் என்பது அது என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் பிரச்சனையை சந்திக்கும். இப்போ இந்த சங்கத்துல வந்து தூங்கப்படக்கூடிய அக்கௌண்ட் மூலியமாக செலுத்தக்கூடிய பணம் பிரச்சனை உருவானா கூட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த அக்கௌண்ட்டை வந்து உடனடியாக வந்து முடக்கிடுவாங்க. முடக்கிட்டு அந்த முறைப்படி அந்த சங்கம் என்ன வேலை செஞ்சிருக்கு, என்ன ஏது டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த அக்கௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து இருக்கு. நம்ம ஓட்டுநர்கள் நீங்க யாரும் நம்பி ஏமாற வேண்டாம். டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனும் ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனும் வந்து வேற தான். டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனுக்கும் ஆல் இந்தியா நேஷனல் ஹைவேக்கும் வந்து எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அதே போல N H D U national highway drivers union சொல்லக்கூடியது வந்து தங்கப்பாண்டி அவர்கள் வந்து திருடி சென்ற ஒரு பெயர் தான். அது சுயமாக உழைச்சி உருவாக்கின ஒரு பெயர் கிடையாது. திருடி எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு பேர் தான். இருந்தாலும் அதை வந்து ஒரு ஐடி கார்டுங்கிறத வந்து கொடுக்குறாரு. அந்த ஐடி கார்டுங்கிறதே வந்து முறையற்ற ஒரு செயல், தவறான ஒரு செயல். அது வந்து ஒரு சங்கம் என்பது ஒரு சங்கத்தோடைய பதிவெண்ணை வச்சு தான் அந்த ஐடி கார்டு வந்து கொடுக்கணும். இன்னைக்கு டிஎன் ஆல் டிரைவர் சங்கத்தோடைய பதிவு நம்பரை வச்சு நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் என்ஹெச்டின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஐடி கார்டு முறையானது அல்ல. அதை வச்சிருக்கக்கூடிய நபர்களும் தவறுக்கு துணை போகக்கூடிய நபர்களாக தான் இருக்கு. ஆகையால் நம் ஓட்டுநர்கள் கொஞ்சம் சற்று சிந்தித்து பாருங்க. நீங்க போய் தவறான நபர்கிட்ட போய் நீங்க ஏமாந்துட்டு சங்கங்கள் ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம்? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க போய் ஏமாந்துட்டு நீங்க வந்து தவறான ஒரு சங்கத்தை நாங்க சங்கத்தை தேடி சங்கம் எங்களை ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை பொருந்தாது. நீங்க ஏமாந்தீங்கன்னா அது உங்களோட, இன்னொரு வாட்டி ஏமாறக்கூடாதுங்கிறத வந்து உங்களுக்கு தெளிவு இருக்கணும். அந்த தெளிவு இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். தெளிவு உங்களுக்குள்ள வரணும். எந்த சங்கம் நேர்மையாகவும் உண்மையாகவும் செயல்படுது அப்படிங்கிறத வந்து நீங்க ஆலோசிக்கணும். இன்னைக்கு ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் வந்து பதிவுக்கான வேலைகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விரைவில் பதிவெண் பெற்று சங்கத்துடைய வங்கி கணக்கு துவங்கி முதல் ஐடி கார்டாக இருந்தாலும் அது சங்கத்துடைய வங்கி கணக்கில் தான் செலுத்துற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு வரோம். ஓட்டுநர்கள் ஏமாந்துக்கிட்டே இருக்காங்க. இதற்கு மேலேயும் ஓட்டுநர்கள் ஏமாறக்கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கத்துல ஓட்டுநர்களுக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய சலுகைகளை சரியான முறையில ஓட்டுநர்களுக்கு பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம செய்ய இருக்கிறோம், செய்ய போறோம். விரைவில் சங்கம் நமது சங்கம் பதிவெண் வந்ததுக்கு அப்புறம் உங்க அனைவருக்கும் நம்ம சங்கத்திலிருந்து அடையாள அட்டை, சங்கம் பதிவெண் பெற்று அலுவலகம் திறந்து அதோடைய சங்கத்துடைய வங்கி கணக்கு துவங்கப்பட்டு வங்கி கணக்கு மூலியமாகவே முதல் ஐடி கார்டாக இருந்தாலும் கொடுக்கப்படும். முதல் ஐடி கார்டை அப்படிதான் கொடுக்கலாம்ங்கிற முடிவு பண்ணியிருக்கோம். அதுவரை நம்ம சங்கத்தில் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு அளவில் வந்து பதினெட்டாயிரத்துக்கு மேலே இருக்காங்க. பொது தளங்கள் வந்து பதினெட்டு இருந்துச்சு. இப்போ பதினெட்டு தளங்களில் வந்து ஒவ்வொரு தளங்களாக வந்து ரிமூவ் செஞ்சு ரிமூவ் செஞ்சு மாவட்டங்கள் வாரியாக கொண்டு வந்து இப்போ மாவட்டங்கள் தளங்கள் வந்து ஒவ்வொரு தளங்களையும் ஆயிரம் பேர், ஆயிரத்தி ஐநூறு பேர், ரெண்டாயிரம் பேர் இப்படி இருக்காங்க.
நம்ம ஓட்டுநர்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற முழு நோக்கம்தான் நம்ம சங்கத்தோடைய முழு நோக்கம். சரிங்களா? எந்த ஒரு ஓட்டுநரும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இருக்கும். இது ஓட்டுநர்களுடைய நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய சங்கமாக இருக்கணும். ஓட்டுநர்களுக்கு வந்து சுதந்திரமான ஒரு சங்கமாகவும் உரிமைக்கான ஒரு சங்கமாகவும் இருக்கணும் அப்படின்னு நம்ம செயல்படுத்திட்டு இருக்கோம். நண்பர்கள், தவறான சங்கத்தை தேடி போய் ஏமாறாதீங்க. ஏமாந்துட்டு சங்கத்தை குறை சொல்லாதீங்க. எல்லா சங்கமும் நல்ல சங்கமும் இல்லை, எல்லா ஓட்டுநரும் நல்லவங்களும் இல்லை. இது இத்தனை கா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நாங்களும் அந்த பிரச்சனையை நம்ம சந்திச்சிருக்கோம். எல்லா உரிமையாளரும் நல்லவங்களும் கிடையாது. அந்த மாதிரி இந்த சமுதாயத்துல திருடனும் இந்த பூமியில தான் வாழ்றான், நல்லவனும் இந்த பூமியில தான் வாழ்றான். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துங்க. சரிங்களா? ஆக மொத்தம் நம் ஓட்டுநர்களுக்கு தெளிவாக நான் சொல்லிக்கிறது, டிஎன் ஆல் டிரைவருக்கும் ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. நண்பர்களே, இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு நீங்க எல்லாருக்கும் பகிர்ந்து வெளிப்படுத்துங்க. அதே போல நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனுங்கிறது வந்து முழுமையான பெயரும் கிடையாது. அதை திருடர்களையும் நம்பிக்கை துரோகிகளையும் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதத்துல தான் அந்த ஒரு பெயரை வந்து வச்சிருந்தோம். சில நபர்கள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இப்போ முழுமையான பெயரை கொண்டு வந்து செயல்படுத்துகிறோம். விரைவில் ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனுக்கான அடையாள அட்டை நம் ஓட்டுநர்களுக்கு அனைவருக்கும் வழங்கப்படும். தேசிய அளவில் ஓட்டுநர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தப்படும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.